நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பனானா அப்சைட் டவுன் கேக். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக்கரி ஸ்டைலில் ரொம்ப ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம நினச்சா கூட பேக்கரியில் போயிட்டு பனானா அப்சைட் டவுன் கேக் வந்து வாங்க முடியாது. நம்ம வீட்டிலையே செய்யும்போது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்காது, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் இது வந்து பேக்கரியில் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து நீங்கள் ஓடிஜியில் மட்டும் இல்லை, அவனில் மட்டும் கிடையாது, நீங்கள் கடாய் ப்ரெஷர் குக்கரில் கூட ஈஸியாக நீங்கள் பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்லாம், டின்னருக்கு கூட நம்ம எடுத்துக்கலாம். காஃபிக்கும் டீக்கும் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து ப்ரௌன் சுகரில் கேரமலைஸ் ஆகி மேலே டாப் வந்து சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு 1/4 கப் பட்டர் எடுத்துகிட்டு ஒரு நிமிஷம் மட்டும் லைட்டாக இதை வந்து உருக விடணும். கொஞ்சம் மெல்ட் ஆன போது ஒரு 1/4 கப் ப்ரௌன் சுகர் போட்டுட்டு ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணோன்னே ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரம் இதை குக் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வரும், அவ்வளோதான். இதுதான் இந்த வாழைப்பழத்தை ஹோல்ட் பண்ணி வச்சுக்கும். ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு டின்னை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ட்ரேவாக இருக்கட்டும் டின்னாக இருக்கட்டும், நீங்கள் அதை வந்து பட்டர்னால் நல்லா வந்து தடவி கொடுத்துடுங்க. அதாவது க்ரீஸ் பண்ணி வச்சுடுங்க. அப்போ தான் டிமோல்ட் பண்ணும்போது ஈஸியாக வரும். இப்போது அந்த மெல்ட் பண்ணதை இதில் ஊற்றிட்டு ஈவனாக வர மாதிரி எல்லா இடத்துக்கும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு இடையில வந்து கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி இருந்தால் ரிமைனிங் இருக்கிற ப்ரௌன் சுகரை நீங்கள் அப்படியே வந்து தூவி விட்டுறலாம். இதுக்கு நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். சுகர், வெல்லம் எல்லாமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இப்போது பனானாவை நம்ம அரேஞ்ச் பண்ணிடலாம். இது வந்து ரவுண்டாக கட் பண்ணும்போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நீங்கள் நீள் வாக்கில் கூட கட் பண்ணி இதை வச்சுக்கலாம். இப்போது ஒரு 80 கிராம் பட்டர் எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணிங்கனாவே அது நல்லா சாஃப்ட் ஆகிடும். பட்டர் பிடிக்கலைன்னா நீங்கள் ஆயில் போடலாம். பட் ஆயிலோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் கேக்குக்கு வந்து மாறும். இப்போது அரை கப் பவுடர் சுகர் எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ளஃபியாக வர வரைக்கும் நம்ம இதை மிக்ஸ் பண்ணணும். உங்களுக்கு வந்து விஸ்க் இருந்ததுன்னா ஈஸியாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நீங்கள் அதை விஸ்கில் வந்து நல்லா பீட் பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ஃப்ளஃபியாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன விஸ்கை வச்சுட்டு நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு எலக்ட்ரிக் பீட்டர் தான் வேணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் நார்மல் பட்டரோட கலர் மாறி நல்லா லைட் கலராக வரும், க்ரீம் கலராக வரும், நம்ம ஃப்ராஸ்டிங் பண்ணுற அளவுக்கு வரும். அந்த மாதிரி வந்தால் நமக்கு ஓகே. கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளே தான் சைடில் எடுத்து விடுங்க. அதுக்கப்புறம் திரும்ப பீட் பண்ணுங்கள், மிக்ஸ் பண்ணுங்கள், அவ்வளோதான், முடிஞ்சிடும்.
ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். நீங்கள் இந்த பட்டர் வந்து நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுருங்க. அது ஓரளவுக்கு சாஃப்ட் ஆகிடும். அதே சமயம் உருகிற மாதிரியும் இருக்க வேணாம். பட்டர் இப்படி இருந்தால் தான் நமக்கு என்ன ஆகும்னா அந்த கேக்கோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஆயிலியாகவும் இருக்காது. அதாவது பட்டர் வந்து அப்படியே கையில் ஒட்டுற மாதிரியும் இருக்காது. இந்த ஸ்டேஜ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டானது. எல்லா பட்டர் கேக்குக்குமே இதான் பேஸ். இப்போது நான் வனிலா எசன்ஸ் போடுறேன். நீங்கள் வந்து கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதில் வந்து மில்க் எசன்ஸாக இருக்கட்டும், பைனாப்பிள் எசன்ஸ், பட்டர்ஸ்காட்ச் எசன்ஸ், எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம் உங்கள்கிட்ட இருக்கிறத. பட் வனிலா எசன்ஸ் அப்படிங்கிறது வந்து நார்மல் கேக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா கேக்குக்குமே ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். மற்றதெல்லாம் ஆட் பண்ணும்போது ஓவராக வந்து ஃப்ளேவர் வந்துடும். நம்ம அதை வந்து பார்த்து தான் வந்து நம்ம யூஸ் பண்ணணும். ஜஸ்ட் இதை மிக்ஸ் பண்ணால் மட்டும் போதும். இப்போது 2 எக் எடுத்திருக்கேன். இந்த 2 முட்டையை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே அடியாக போட்டுருவேன்னா ஃபஸ்ட்டு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். விஸ்க்லேயே தான். இது ஒரு 50 செகண்ட்க்கு வந்து நல்லா பீட் பண்ணும்போது எல்லாத்தோடையும் அப்படியே ஒன்றோட ஒன்று சேர்ந்து வரும். இதுக்கப்புறமா அடுத்த எக்கை போடலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் பொறுமை மட்டும் இருந்தால் போதும், மற்றபடி ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ரெண்டாவது எக்கை போடுறேன். அதையும் பீட் பண்ணணும். ரொம்ப முக்கியமானது 2 வந்து மீடியம் சைஸ் எக்காக இருக்கணும். இன்னொரு விஷயம், ஃப்ரிட்ஜிலேருந்து டைரெக்டாக எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது. ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தீங்க அப்படின்னா ஒரு மணி நேரம் அதை வந்து வெளியே வச்சுருங்க. அப்போ தான் வந்து கேக் வந்து நல்லாயிருக்கும், நல்லா ஃப்ளஃபியாக வரும். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி ரோல் பண்ணிங்கனாவே வந்து எல்லா இடத்துலையும் அந்த எக் இருக்கும். அது நல்லா நம்ம விஸ்க் பண்ணுறதுக்கு, பீட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு நிமிஷம்தான். இப்போ நம்ம சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுறலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம மாவு போட்டு இப்போ இதில் மைதா ஒரு கப் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் cornflour, baking powder, baking soda, அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு. இதை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த கேக் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு பேஸ் வந்து இதுதான். நம்ம பைனாப்பிளாக இருக்கட்டும், இல்லை ஆப்பிளாக இருக்கட்டும், எந்த ஃப்ரூட்ஸ் எடுத்தாலும் ஸ்ட்ராபெரி அப்சைட் டவுன் கேக்காக இருக்கட்டும், இதே தான் மெத்தட் உங்களுக்கு. நீங்கள் ஸ்ட்ராபெரி யூஸ் பண்ணும்போது மட்டும் நம்ம பேக்கிங் சோடாவை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும், அதனால தான். இப்போ இதை நல்லா வந்து மாவு தெரியாத மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே சமயம் ஓவராக நம்ம பீட் பண்ணவும் கூடாது. இந்த மாவு அப்படிங்கிறது நமக்கு திக்காக தான் இருக்கணும். இன்கேஸ் உங்களுக்கு ரொம்ப திக்காகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பால் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த பாலுமே ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். ஃப்ரிட்ஜிலிருந்து எடுத்து டைரெக்டாக யூஸ் பண்ண வேணாம்.
ஏன் அப்படின்னா நம்ம வாழைப்பழத்தில் வந்து பண்ணுறதுனால அதில் வந்து தண்ணி விடும். அதனால் பேட்டர் வந்து திரும்ப ரன்னியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்லா இருக்காது, சொத சொதன்னு ஆகிடும். மிடில் வந்து சிங்காக பார்க்கும். அதனால் நம்ம திக்காக தான் பேட்டர் வந்து எடுத்து போடணும். ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு பட்டர் ஷீட்டெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. இது ஒட்டாமல் வரணுங்கிறதுக்காக பட்டர் மட்டும் நான் வந்து தடவி வச்சுருக்கேன் இந்த ட்ரேயில், அவ்வளோதான். ஸோ இது மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு இடத்துல மட்டும் உப்பாமல் எல்லா இடத்துலையுமே ஈவனாக பேக் ஆகும். ஒரு தடவை ரெண்டு தடவை டேப் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் ப்ரீஹீட் பண்ண OTG 11 வைக்கணும். ப்ரீஹீட் பண்ணுற டைம்னா 250 டிகிரியில் 10 மினிட்ஸ் முன்னாடியே ப்ரீஹீட் பண்ணிவிடுங்க. 180 டிகிரியில் கிட்டத்தட்ட 45 மினிட்ஸ் பேக் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக வந்துடும். ஒரு ஸ்டிக்கை வச்சு பாருங்கள், அது ஒட்டாமல் வந்துருச்சுனாவே பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். கடாய் ப்ரெஷர் குக்கர் அப்படின்னா 10 மினிட்ஸ் நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட 45 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் நீங்கள் பேக் பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். நீங்கள் அலுமினியம் ப்ரெஷர் குக்கராக இருக்கட்டும், கடாயாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே சேம் ப்ரொசீஜர் தான். இப்போ ஒரு 10 மினிட்ஸ் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் டிமோல்ட் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரமும் நீங்கள் ஆற விட வேணாம். லைட்டாக தட்டுனீங்கன்னாவே அது வந்து டிமோல்ட் ஆகிடும். ஸோ நம்ம கேரமலைஸ் பண்ணதுக்கான ரீசன் வந்து இதுதான். நம்ம வந்து சுகரை போட்டு பண்ணும்போது அது வந்து அந்த பனானாவை ஹோல்ட் பண்ணி வச்சுக்கும். நம்ம பட்டரை மெல்ட் பண்ணதுனால அந்த வாழைப்பழத்து மேலே ஒரு ஷைனிங்கான ஒரு கோட்டு தெரியும், கோட்டிங் இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்லைஸ் பண்ணிவிட்டு குழந்தைகளுக்கு வந்து கொடுத்து விடலாம், ஸ்நாக்ஸாக கொடுத்துடலாம், டீ காஃபிக்கு எடுத்துக்கலாம். நான் இதே மாதிரி உத்தமி கிச்சனில் கிட்டத்தட்ட நிறையா கேக் போட்டிருக்கேன். அதில் பைனாப்பிள் அப்சைட் டவுன் கேக் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே சமயம் நான் எக் இல்லாமல் ஆப்பிள் அப்சைட் டவுன் கேக்கும் பண்ணியிருக்கேன். நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே கிட்டத்தட்ட 1900 ரெசிபிஸ் இருக்குது. கேக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட் ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஒரு 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 ரெசிபீஸுக்கு மேலே இருக்கும். எல்லாமே step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே சமயம் நீங்கள் ஆப்பிள் அப்சைட் டவுன் கேக்கோ இல்லை நீங்கள் வந்து பனானா அப்சைட் டவுன் கேக்கோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன மெத்தடில் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட்டுன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃப்ராஸ்டிங் கூட பண்ணலாம். பட் நம்ம கேரமலைஸ் பண்ணி ப்ரௌன் சுகர் இருக்கிறதுனால அது தேவையே இல்லை. ஜாம் வச்சு சாப்பிடும்போதும் ரொம்ப நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 4 நாள் வரைக்கும் இந்த கேக் வந்து கெட்டு போகாது. சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் இந்த ரெசிபி யூஸ் பண்ணி பண்ணலாம். ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். நான் ரவுண்ட் ட்ரே யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஸ்கொயர், ரெக்டாங்கிள் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணி பண்ணலாம்.